ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மணப்பாடு, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் உள்ள மணப்பாடுங்கிற ஒரு தீபகற்ப பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு பெரிய அதிசயங்கள்லாம் நிறைய காமிக்க போகிறேன். கடற்கரையை ஒட்டி உள்ள ஒரு கிணற்றுல நல்ல தண்ணி வருது. ஜாலியாக ஒரு விசிட் வந்திருக்கோம் மணப்பாடுக்கு. இதை பார்க்குறது வந்துட்டு இருக்காங்க. சர்ச்சுக்கு வலதுபுறம் இடதுபுறம் பாருங்கள், அதில் வந்து இரண்டு தேவதைகள் பிறந்த மாதிரி உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். வலதுபுறமும் இடதுபுறமும் தேவதைகள் பிறந்த மாதிரி இதில் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டுமே கோல்டன் கலரில் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங் கட்டினது, இந்த சர்ச்சு கட்டினது யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதில் போர்ச்சுகீசியர்கள் வந்துட்டு அவங்களுடைய கட்டிடக்கலையை வந்துட்டு பின்பற்றிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே குட்டி ரோமபுரின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா ரோமுக்கு இணையான கட்டிடக்கலை வந்து இந்த சர்ச்சில் ஃபாலோ பண்ணுறது இருக்கிறதுனால, இந்த மணப்பாடை சுற்றி உள்ள பகுதிகள் இருக்கிறதுனால இது வந்து குட்டி ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் குட்டி தமிழ்நாடுன்னு சொல்லலாம். தீபகற்ப பகுதியை சொல்ல போகிறதா இருந்தால் தீபகற்பம் பகுதியான தமிழ்நாடு வந்து மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டது. அதே மாதிரி வந்து மணப்பாடு மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டிருக்கிறதுனால குட்டி தமிழ்நாடுன்னே சொல்லலாம் இந்த பகுதியை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடை சுருக்கி குட்டியாக சுருக்கி பார்க்குறதா இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துட்டு மணப்பாடு இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் மணப்பாடு. தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மணப்பாடு போகாமல் வராதிங்க. ஏன்னா வெயில் கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருந்தால் கூட சர்ச்சுக்குள்ளெல்லாம் வெயில் சுத்தமாக தெரியல. அந்த சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது பாருங்க, அதான் பார்த்துட்ருக்கோம் லைட் ஹவுஸ்.
அந்த நூற்றாண்டுலேயே ஒரு 16ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டுலேயே இந்த சர்ச்சு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. போர்ச்சுகீசியர் கட்டியிருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள் வந்துட்டு கடல் வழி மார்க்கமாக போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய சென்று கொண்டிருந்த கப்பல் ஏதோ ஒரு சின்ன பழுது காரணமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போர்ச்சுகீசியர்கள் கடல்லேருந்து தப்பி நேராக நிலப்பகுதி வந்திருக்காங்க. அவங்க வந்த பகுதி தான் மணப்பாடுன்னு சொல்கிறாங்க. முன்னாடி சங்க இலக்கியங்களில் மணவைன்னு அழைக்கப்பட்டிருக்குது, இப்போ வந்துட்டு மணப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அதை கட்டுனது தான் இந்த சர்ச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச்சோட உட்பக்கம் நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்துட்டு சுத்தமாக உங்களுக்கு வந்துட்டு அந்த சூரியத்தோட தாக்கம் சுத்தமாக இல்லை. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு ஏசிக்குள்ளே உட்காந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து என்ன பார்க்குறீங்கன்னா இன்னொரு அதிசயம். எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கடலை ஒட்டி உள்ள ஒரு கிணறு வந்து ஒரு நல்ல தண்ணி வருது. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதிசய கிணறு. அது அந்த அதிசய கிணறு எங்கே இருக்குன்னா ஒரு குகைக்குள்ளே தான் இருக்குது. அந்த குகையில் வந்து பிரான்சிஸ் சேவியர் 1506 ஸ்பெயினில் பிறந்த பிரான்சிஸ் சேவியர் இந்த குகையில் தான் வந்து தங்கி வாழ்ந்திருக்காரு. அதை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இவர் வந்து 1512ஆம் ஆண்டு கோவாக்கு வந்துட்டு 1542ஆம் ஆண்டு மணப்பாடுக்கு வந்திருக்காரு. இந்த மணப்பாட்டில் வந்து இந்த குகையில தங்கி வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் வந்துட்டு கத்தோலிக்க மதத்துக்கு வந்துட்டு மாற்றிருக்காரு. சமயப்பணி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இங்கே கத்தோலிக்க சமயத்தை பரப்புறதா ஒரு முக்கிய கொள்கையாக இருந்திருக்குது. இவர் தங்கியிருந்த குகைக்கு வலதுபுறம் பாருங்கள், கடல் அலைகள் எப்படி வீசுதுன்னு சொல்லி பாருங்கள். நல்ல பயங்கரமான வீசுது. இடதுபுறம் பாருங்கள், அலைகள் அற்ற பகுதியாக இருக்குது. இங்கே சுற்றுலா பயணிகள்லாம் இடது பக்கம் குளிக்கலாம், வலது பக்கம் குளிக்க முடியாது. வலது பக்கம் குளிக்க தடை செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா அவ்வளோ அதில் அலை இருக்குது. இவர் இருந்த குகைக்கு வலது பக்கம் அலை பயங்கரமாக வீசுது. குளிக்க தகுதியற்ற பகுதியாக இருக்குது பாருங்கள். எப்படி அலை வீசுது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அலையோட தாக்கம் தீ வீசு அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. உள்ளே இழுத்துட்டு போயிடும், உள்ளே குளிக்கவே முடியாது. பாறை திட்டுகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. செமையாக இருக்குது. இது அவர் வாழ்ந்த குகைக்கு பக்கத்தில், அதாவது வலது புறம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த கடல் அலை வந்துட்டு அந்த கிணத்துல முட்டுற அளவுக்கு தண்ணி பக்கத்தில் இருக்குது. ஆனால் அந்த கடல் அந்த கிணற்றுக்குள்ள உள்ள தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். அவர் வாழ்ந்த குகை, அங்கே உள்ள அதிசய கிணறு தான் பார்க்க போகிறோம். இதுதான் அவர் வாழ்ந்த குகை. கடலை ஒட்டி ஒரு சின்ன குகை, ஒரு கற்பகுதியாக இருக்குது. இது கல் பகுதியில் குடைந்து ஒரு குகை மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு கிணறு இருக்குது. அது கடலை ஒட்டியே இருக்குது. அந்த கிணத்துல நல்ல தண்ணி வருது. அதான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இது பார்க்குறது ஆண் கடல். அந்த குகைக்கு இடதுபுறம் பெண் கடல். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு 10 அடி கூட வைக்க வேண்டிய தேவையில்லை, அந்த அளவில் தான் இருக்குது. கடல் நீருக்கும் அந்த கிணற்றுக்கும் பக்கத்தில் தான் அந்த அளவு தான் இருக்குது.
இதுதான் பார்க்க போகிறது அந்த குகை. கடல், கடலை ஒட்டி குகை. குகைக்குள்ளே போகலாமா? அந்த குகைக்குள்ளே வந்துட்டு பிரான்சிஸ் சேவியரோட புகைப்படம் வைக்கப்பட்டிருக்குது, அதை பார்க்கலாம். பக்கத்தில் உள்ள ஒரு நல்ல தண்ணி கிணறு, அதிசய கிணறையும் பார்க்கலாம். சுற்றுலா பயணிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க தினந்தோறும். இதுதான் அந்த கிணறு. அந்த கிணறை ஒட்டி பிரான்சிஸ் சேவியருடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருக்குது. மூணு பக்கம் கடல், தீபகற்ப பகுதி, வங்காள விரிகுடா கடலோரம் ஒட்டி இருக்குது மணப்பாடு. இது குட்டி ரோமபுரின்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். இது வந்து ரோமுடைய கட்டிடக்கலையெல்லாம் இங்கே ஃபாலோ பண்ணுறதுனால குட்டி ரோமபுரின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் உள்ள மக்களோட பேரெல்லாம் பாருங்கள். ஃபெர்னாந்து, அப்புறம் மிராந்த், அப்புறம் டிகோஸ்து, அப்புறம் அது பல பேரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தமிழ் நேம் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான நேமாக இருக்குது. காரணம் வந்து போர்ச்சுகீசியர்கள் குடும்ப நேம் வந்துட்டு குடும்பத்துக்கு வழங்கப்படுகின்ற பெயரை வந்துட்டு இந்த பகுதி மக்களுக்கு வந்து வைத்து அழைக்கப்பட்டதுனால வரிசையாக அவர் போன பிறகு பிரான்சிஸ் சேவியர் அவர் இறந்த பிறகு கூட அதனுடைய தொடர்ச்சியாக அந்த பெயர்களால் அந்த பகுதி மக்கள் அழைக்கப்பட்டே இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளுக்கு அதே பேரை சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் இந்த கிணத்துலேருந்து வைக்கப்பட்டுள்ள தண்ணி தான் இது. இந்த கிணத்துலேருந்து முகர்ந்து இந்த டப்பாவில் வச்சு கொடுக்குறாங்க. அவர் வாழ்ந்ததுக்கான ஒரு கல்வெட்டு அவங்க வச்சுருப்பாங்க. மூன்று பக்கம் கடல், அதுக்கு ஒரே ஒரு பக்கம் மட்டும் நிலப்பகுதி. இந்த கிணத்தை வாங்க காமிக்கிறேன். இதுதான் அந்த கிணறு. உள்ளே பாருங்கள், தண்ணி இருக்குது. தண்ணி தெரியுதா உங்களுக்கு? அது பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப அடி. இங்கெல்லாம் தமிழ்நாடு வடபகுதியெல்லாம் போனால் தண்ணி ரொம்ப உள்ளே இருக்குது. இது கடல் பகுதியை ஒட்டி இருக்கிற கடலில் ஒரு 10 அடியில் தண்ணி கிடக்குது. அது நல்ல தண்ணியாகவே இருக்குது. அதுலேருந்து எடுத்த தண்ணி தான் இந்த டூரிஸ்டுகள் கொடுக்குறதுக்காக வச்சுருக்காங்க. அதை நான் குடிச்சு பார்த்தோம், சுவையாக இருந்துச்சு. பெண்கடல் பார்க்குறீங்க. இப்போ நான் பார்க்குறது பெண்கடல். இது நேராக அதுக்கு வலதுபுறம் வந்துட்டு பாருங்கள், அலை வீசக்கூடிய ஒரு பயங்கரமான அலை வீசக்கூடிய ஒரு ஆண் கடல்னு சொல்கிறாங்க. அந்த குகை இப்போ வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த குகையை வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.